பாஞ்சாலி சபதம். தேவி திரௌபதி சொல்வாள், ஓம் தேவி பராசக்தி ஆணை உரைத்தேன், பாவி துச்சாதனன் செந்நீர் அந்த பால் துரியோதனன் ஆக்கை இரத்தம் மேவி இரண்டும் கலந்து குழல் மீது நிற் பூசி நறுநெய் குளித்தே சீவி குழல் முடிப்பேன் யான், இது செய்யும் முன்னே முடியேனன் என்றுரைத்தாள். ஓம் என்று உரைத்தனர் தேவர், ஓம் ஓம் என்று சொல்லி உருமிற்று வானம், பூமி அதிர்ச்சி உண்டாச்சு, விண்ணை பூலிப்படுத்தியதான் சுழல் காற்று. மகாகவி பாரதியார். ஹலோ எவ்ரிஒன், இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற ரெசிபி வீட்டிலையே எப்படி டேஸ்டியாக நல்ல வாசமான நெய் செய்யலான்னு தான் பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு நான் இங்கே 400 grams of butter தான் வாங்கியிருக்கேன். இது சால்டட் பட்டர் தான். நீங்கள் வேணும்னா அன்சால்டட் பட்டர் கூட யூஸ் பண்ணலாம். ஆனால் என்னோடய ப்ரிஃபரன்ஸ் சால்டட் பட்டரில் செய்யும் பொழுது கொஞ்சம் டேஸ்ட்டு டிஃப்ரெண்ட்டாகவே இருக்கும். ஸோ அதே மாதிரி ஃப்ரிட்ஜில் இப்போ நம்ம அதை உடனே எடுத்துட்டு உடனே நம்ம மெல்ட் பண்ணி நெய் செய்ய முடியாது. ஏன்னா நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், அது அப்படியே அந்த பட்டர் வந்து ரொம்ப ஹார்டாக இருக்கும். அதனால கொஞ்ச நேரம் அதை ஃப்ரிட்ஜில் இருந்து வெளியில் எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறமா நெய் செய்ய ஸ்டார்ட் பண்ணலாம். இப்போ ஃப்ரிட்ஜ்லேருந்து வெளியில் எடுத்து வச்சு ஒரு 15 மினிட்ஸ்லேருந்து 30 மினிட்ஸ் ஆகியிருக்கும். இப்போ பட்டர் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஸோ இப்போ பட்டர் நல்லா சாஃப்டாக இருக்குது. இதுதான் கரெக்டான ஸ்டேஜ். ஸோ இப்போ நல்லா ஒரு வைடான ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. ஏன்னா நம்ம அந்த நெய் காய்ச்சும் பொழுது அது அப்படியே பொங்கி பொங்கி வரும். ஸோ அதனால் கொஞ்சம் நல்லா ஒரு பெரிய பாத்திரமாகவே யூஸ் பண்ணினோன்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இப்போ எல்லா பட்டரையும் நம்ம அந்த பாத்திரத்தில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு மீடியம் ஃப்ளேம்லேயே அது அப்படியே மெல்ட் ஆகட்டும். கொஞ்சம் கொஞ்சமாக அது அப்படியே மெல்ட் ஆகும். பட்டர் இப்போ சூப்பராக மெல்ட் ஆகிட்டே இருக்குது. ஸோ அப்பப்போ அதை நம்ம மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். இல்லைன்னா அது ரொம்பவே அடி பிடிச்ச மாதிரி ஆகிடும். அதே மாதிரி ghee செய்கிறதுல 3 ஸ்டேஜ் இருக்குது. அது எப்படிங்கிறத நம்ம ஒன்று ஒன்றா இப்போ நம்ம பார்க்க போகிறோம். ஒவ்வொரு ஸ்டேஜ்லையும் அந்த பட்டர் எப்படி கொஞ்சம் கொஞ்சமாக கீயாக மாறுதுங்கிறது தான் அந்த 3 ஸ்டேஜுமே. இப்போ நல்லாவே அந்த பட்டர் நல்லா மெல்ட் ஆகிட்டு இப்போ நல்லா கொதிச்சுட்டே இருக்குது பார்த்தீங்களா. இப்போ அந்த குட்டி குட்டி பபுள்ஸாக வரது தான் இதோட ஃபஸ்ட்டு ஸ்டேஜ். ஸோ நம்ம பட்டர் போட்டதுக்கு அப்புறமா அது மெல்ட் ஆகிட்டு அது நல்லா அப்படியே கொதிச்சு வரும் இல்லையா, அதுதான் இதோட ஃபஸ்ட்டு ஸ்டேஜ். இந்த டைமில் நம்ம அப்படியே வந்துட்டு இன்னும் கொஞ்சமும் அந்த ஃப்ளேமை கம்மி பண்ணிட்டு அது அப்படியே பாயில் ஆகிட்டே இருக்கட்டும். இது அப்படியே கொதிச்சுட்டே இருக்கட்டும். அப்பப்போ நம்ம அதை மிக்ஸ் பண்ணி விடணும். இப்போ அப்படியே நல்லா குக் ஆகி செகண்ட் ஸ்டேஜுக்கு வந்தாச்சு. செகண்ட் ஸ்டேஜ் என்னன்னாக்கா அந்த பபிள்ஸ் எல்லாமே பிரேக் ஆகும். நீங்கள் இப்போ வீடியோவில் பார்க்கும்போதே தெரியும் அந்த பபிள்ஸ் எல்லாமே சூப்பராக அப்படியே பாப் ஆகும். இப்போ அந்த பபிள்ஸ் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே செட்டில் ஆகும். செட்டில் ஆகுற அந்த டைமில் நம்ம இன்னும் கொஞ்சமும் ஃப்ளேமை கம்மி பண்ணணும். ஸோ அப்பப்போ கொஞ்சம் ஃப்ளேமை இன்க்ரீஸ் பண்ணும், கொஞ்சம் ரெடியூஸ் பண்ணும். அதனால கொஞ்சம் பக்கத்துலேயே இருந்து நம்ம அப்பப்போ அதை மிக்ஸ் பண்ணி விடுறது தான் நல்லது. கொஞ்சம் அப்படியே லோ ஃப்ளேம்லேயே அது அப்படியே பாயில் ஆகிட்டே இருக்கட்டும்.
இப்போ இது நல்லாவே லோ ஃப்ளேம்லேயே குக் ஆகிட்டு அடுத்து தேர்ட் ஸ்டேஜுக்கும் போயாச்சு. இப்போ அந்த பபிள்ஸ் எல்லாமே இன்னமுமே செட்டில் ஆகிட்டு மேலே அப்படியே ஒரு ஃபார்ம் மாதிரி வந்துருச்சு. அந்த ஃபார்முக்கு கீழே பார்த்தீங்கன்னா ghee அப்படியே சூப்பராக செட்டில் ஆகிருக்கும். ஆனால் இதோட முடியல. ஸோ இன்னொரு இன்க்ரீடியண்ட்டை இதோட நம்ம சேர்க்க போகிறோம். அந்த இன்க்ரீடியண்ட்டு தான் நெய் நல்லா வாசமாக இருக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். ஸோ இந்த ஸ்டேஜில் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சமாக முருங்கைக்கீரை இலையை இதோட நம்ம சேர்த்துக்கணும். இந்த முருங்கைக்கீரை அப்படியே பொரிஞ்சு வரும். ஏன்னா இதை ஆஃப் பண்ணிட்டு தான் சேர்க்கணும். அப்படி இல்லைன்னா ரொம்ப நம்ம மேலே தெறிக்கும். ஸோ கேர்ஃபுல்லாக அதை பார்த்துக்கோங்க. கீரையை போட்டுட்டு நல்லா அதோட மிக்ஸ் பண்ணிடணும். அது எல்லா கீரையுமே நல்லா ஃப்ரை ஆன மாதிரி பொரிஞ்சு வரும். இந்த கீரையும் வேஸ்ட் பண்ண வேணாம். இதில் அப்படியே ஃப்ரை ஆன அந்த கீரையை எடுத்து சாப்பிட்டோன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நெய் நல்லா ஆறினதுக்கு அப்புறமா அதை நல்லா வடிகட்டிட்டு ஏர்டைட் கண்டெய்னரில் மாற்றி வச்சுக்கலாம். கீயை வடிகட்டினதுக்கு அப்புறமா இன்னொரு ஒரு டேஸ்டியான ரெசிபியை தான் சொல்ல போகிறேன். அதை தான் இப்போ நம்ம அடுத்தது பார்க்க போகிறோம். அந்த ரெசிபியோட இன்க்ரீடியண்ட்டே நம்ம ghee செஞ்ச அந்த பாத்திரம் தான். ஸோ எல்லா கீயையும் ஃபில்டர் பண்ணினதுக்கு அப்புறமா அந்த பாத்திரத்தில் ghee இருக்கும் இல்லையா, அது மாதிரி ஒரு டேஸ்டான ஃபுட்டு வேறு எங்கேயுமே நமக்கு கிடைக்காது. ஸோ அதில் நல்லா வடித்த சாதம் அதில் சேர்த்துக்கிட்டு கொஞ்சமாக தேவையான அளவு உப்பும் சேர்த்துக்கிட்டு அதை மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டோன்னா ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். கண்டிப்பாக இதை நீங்கள் ட்ரை பண்ணுங்கள், மிஸ் பண்ணிடாதீங்க. நெக்ஸ்ட் டே நெய் இந்த மாதிரியான கன்சிஸ்டன்சியில் தான் இருக்கும். நல்ல மணல் மணலாய் ஆட்லெல்லாம் கூட சொல்லுவாங்க இல்லையா, அதை நம்ம வீட்டிலையே செய்யலாம். இப்போ சொன்ன எல்லா ஸ்டெப்ஸையும் கரெக்டாக ஃபாலோ பண்ணால் நம்மளும் இதே மாதிரியான சூப்பரான கீயை வீட்டிலையே செய்யலாம். நெய் செய்கிறதுல ரெண்டு விஷயம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஒன்று, ஃப்ளேமை அப்பப்போ இன்க்ரீஸ் பண்ணும், அப்பப்போ டிக்ரீஸ் பண்ணும். அதே மாதிரி அப்பப்போ அதை நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருக்கணும். கொஞ்சம் அதிகமான நேரம் விட்டுட்டோன்னா அடி பிடிக்கிறதுக்கான சான்சஸும் இருக்குது. அதே மாதிரி நெய் செய்கிறதுல 3 ஸ்டேஜ் தான் இருக்குது. ஃபஸ்ட்டு பட்டர் எல்லாமே மெல்ட் ஆகிட்டு சின்ன சின்ன பபுள்ஸாக வரும். செகண்டாக அந்த பபுள்ஸ் எல்லாமே பெருசாகி பிரேக் ஆகும். தேர்டு, அந்த பபுள்ஸ் எல்லாமே செட்டில் ஆகிட்டு மேலே ஃபார்ம் மாதிரி ஆகி கீழே நமக்கு சூப்பரான யம்மியான ghee கிடச்சிரும். இதை மட்டும் நம்ம ஃபாலோ பண்ணாலே போதும், நல்ல டேஸ்டியான நெய் நம்ம வீட்டிலையே செய்யலாம். அதே மாதிரி இது நம்ம ஹெல்த்துக்கும் ரொம்பவே நல்லது. இதில் குட் கொலஸ்ட்ரால் இருக்குது. அதோட vitamin A, vitamin E, vitamin K இது எல்லாமே இருக்குது. அதோட கூட இது ஹார்மோன் இம்பேலன்ஸையும் சரி பண்ணும். ஸோ நம்ம ஃபுட்டில் அப்பப்போ கீயை சேர்த்துக்கிறதும் நல்லது தான். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூடவும் ஷேர் பண்ணுங்கள். அதோட சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thanks for வாட்சிங்.